வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, உன் கணவனிடம் சொல்லிவிடுவேன் சிறுகதை. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். பேச்சு குரல் கேட்டு அடுக்களையில் இருந்து எட்டி பார்த்த பவானிக்கு திக்கென்றது. தன் முதுகுப்புறம் தெரிய நின்றிருந்த கண்ணன் திரும்பி பார்ப்பதற்குள் அவள் தன் தலையை உள்ளே இழுத்து கொண்டாள். வீடு தேடி வந்திருக்கும் கண்ணனை அவள் எப்படியும் மரியாதைக்காக வேணும் வரவேற்றுத்தான் தீர வேண்டும். ஆனால் அவனை பற்றிய நினைவுகளை தன் மனதில் இருந்து அறவே நீக்கிவிட்டு நிகரற்ற மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்த அவளுக்கு அவனது நேரக்கூடாத வருகை அதிர்ச்சியையும் மனக்கசப்பையும் தந்தது. திடுதிப்பென்று அவளை அழைத்து கண்ணன் முன்பு சிவராமன் நிறுத்த நேர்ந்திருந்தால் தன் தடுமாற்றம் அப்படியே வெளிப்பட்டிருந்திருக்குமே என்பதையும் அதை சிவராமன் எப்படி எடுத்துக்கொண்டிருந்திருப்பானோ என்பதையும் நினைத்து பார்த்தபோது நல்ல வேளையாக தன் அதிர்ச்சியை சமாளிப்பதற்கு முன்னெச்சரிக்கையும் நேரமும் கிடைத்தது குறித்து அவள் நிம்மதியடைந்தாள். கன நேர கொந்தளிப்பில் முகத்தில் அரும்பிவிட்ட வியர்வையை புடவை தலைப்பால் துடைத்து கொண்ட பவானி குரலையும் செருமி சரி செய்து கொண்டாள். பவானி, பவானி! அவள் எதிர்பார்த்தபடியே ஒலித்த சிவராமனின் குரலுக்கு இதோ வந்துட்டேன் என்று பதில் கூறிய பவானி கூடத்துக்கு வந்தாள். சிவராமனுக்கு முன்னால் நாற்காலியில் அமர்ந்திருந்த கண்ணனின் கண்களில் தெரித்த பொருள் மிக்க பார்வையை துணிவோடு சந்தித்த பவானி அந்த பொருளை சற்றும் பொருட்படுத்தாதவளாய், வாருங்கள், சௌக்கியமா என்று கேட்டு புன்னகை செய்தாள். ஏதோ இருக்கிறேன் என்று ஒரு வகை அலுப்போடு பதில் சொன்ன கண்ணன், நீ எப்படி இருக்கிறாய் என்று கேட்டான். அவன் குரலில் ததும்பிய செயற்கையான சலிப்பை கண்டு கொண்ட அவளுக்கு கொஞ்சம் எரிச்சல் வந்தது. ஆனாலும் பாடுபட்டு அதை உள்ளடக்கி கொண்ட பவானி, என் வாழ்க்கையில் எந்த விதமான குறையும் இல்லை, எல்லா பெருமையும் அவருக்குத்தான் என்று சிரித்தவாறு கணவனை நோக்கினாள். மனைவியின் வெளிப்படையான அந்த புகழுரையால் சிவராமனின் முகம் சற்றே சிவந்தது. மாமா, மாமி எல்லாரும் சௌக்கியமா என்று கேட்டாள் பவானி. எல்லாரும் சௌக்கியம் என்றான் கண்ணன். எத்தனை குழந்தைகள்? ஒரு பெண் ஒரு பையன் என்று கண்ணன் பதில் சொன்னபோது எதனாலோ அவன் முகத்தில் அசடு தட்டியதை அவள் கவனித்தாள். தொடர்ந்து, பக்கத்தூரில் ஒரு கல்யாணத்துக்காக வந்தேன். அப்படியே உன்னையும் பார்த்துவிட்டு போகலாமே என்று வந்தேன் என்று தனது எதிர்பாரா வருகைக்கு விளக்கம் கொடுக்கிறார் போன்ற குரலில் அவன் சொன்னான். மனைவி குழந்தைகள் எல்லோருமே கல்யாணத்துக்கு வந்திருக்கிறார்கள் இல்லையா? ஓ, எல்லாரும் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் அழைத்து கொண்டு வந்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே. பவானி தன்னையும் அறியாமல் தன் குரலில் வெளிப்பட்டுவிட்ட கடுமையை கணவன் கவனித்து விட்டிருப்பானோ என்கிற அச்சத்தோடு சிவராமனை பார்த்தாள். அவள் புன்னகை செய்தவாறு அவன் புன்னகை செய்தவாறு கண்ணனை பார்த்து கொண்டிருந்தான். ஆமாம், பவானி சொல்கிறாற் போல் அவர்களையும் அழைத்து கொண்டு வந்திருக்கலாம் என்றான். என்னமோ திடீரென்று நினைத்து கொண்டேன், கிளம்பி வந்துவிட்டேன் என்ற கண்ணன் திரும்பவும் அசட்டு சிரிப்பு சிரித்தான். அவனது பார்வையும் பேச்சும் எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த அசட்டு சிரிப்பும் பவானிக்கு கட்டோடு பிடிக்கவில்லை. முள்ளின் மேல் நிற்பவள் போன்று அவள் தவித்த தவிப்பு நின்று அவளை விடுவிப்பதற்காகவே தூளியில் படுத்திருந்த குழந்தை வீறிட்டு அலறியது. அதுதான் சாக்கு என்ற பவானி அங்கிருந்து கிளம்பி சென்றாள். சிறிது நேரம் கழித்து சமையலறைக்கு வந்த சிவராமன், என்ன சமையல் பண்ண போகிறாய் என்று கேட்டான். கத்திரிக்காய் எண்ணெய் கறி, முள்ளங்கி சாம்பார், மைசூர் ரசம். ஏன்? உன் அம்மாஞ்சி வந்திருக்கிறானே என்று கேட்டேன். அப்பளம் பொரித்து ஒரு பாயசமும் பண்ணிவிடேன். எல்லாம் இந்த சமையல் போதும். அவன் என்ன சம்பந்தியா? பவானியின் குரல் இரைந்து வந்துவிட்டதை கவனித்த சிவராமன், மெதுவாய் பேசு பவானி, காதிலே விழுந்தால் அவன் என்ன நினைப்பான் என்றான் அதட்டும் குரலில். இரும்பு சட்டியில் வதங்கி கொண்டிருந்த கறியை சட்டுவத்தால் கிளறிய வண்ணம், நீங்கள் ஆபீஸுக்கு போகப் போகிறீர்களா என்று வினவிய பவானியை வியப்போடு உற்று பார்த்த சிவராமன், ஆமாம், ஏன் என்று கேட்டான். கணவனின் கள்ளமற்ற வெகுளித்தனத்தை எண்ணி மனதுள் பெருமிதமுற்ற அவள், ஐயோ கடவுளே, ஏன் என்றா கேட்கிறீர்கள்? அவன் பார்வையும் இதுவும் எனக்கு துளியும் பிடிக்கவில்லை. அவன் கிளம்புகிற வரை நீங்கள் வீட்டில் இருந்தால் தேவலை என்றாள் இரும்பு சட்டியை இறக்கி வைத்தவாறு. சிவராமன் இடி இடி என்று சிரித்தான். பவானி, நீ பயப்படுவதில் துளி கூட அர்த்தமே இல்லை. நீ ஒரு குழந்தைக்கு தாயார், அவன் 2 குழந்தைகளுக்கு தகப்பன். அவன் வந்து உன்னிடம் தப்பாக நடப்பானா? ஏதோ பழைய பாசம், பார்த்துவிட்டு போகலாம் என்று வந்திருக்கிறான். இதை போ இவ்வளவு பிரமாதப்படுத்துகிறாயே. உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அவன் பார்வையிலேயே கண்ணியம் இல்லை.
நீ அனாவசியமாக எதையோ கற்பனை பண்ணி கொண்டு மனதை அலட்டிக் கொள்கிறாய். பவானி பெருமிதத்தோடு கணவனை பார்த்து கொண்டே கல் சட்டியில் முள்ளங்கி துண்டங்களை அலம்பி போட்டாள். வெளுத்ததெல்லாம் பால்தான் உங்களுக்கு. உங்களைப் போலவே எல்லாரும் இருப்பார்கள் என்று நினைக்கிறீர்கள். நீங்கள் நினைப்பது போல் அவன் நல்லவன் என்றே வைத்து கொண்டாலும் கூட வாய்ப்பும் சூழ்நிலையும் எப்படிப்பட்டவனையும் கெடுத்துவிடும். பெண்கள் இந்த மாதிரியான விஷ பரீட்சைகளில் இறங்காமல் இருப்பதுதான் புத்திசாலித்தனம். இரண்டாவது, ஒரு ஆண் பிள்ளை நல்லவனா கெட்டவனா என்பதை ஒரு சராசரி பெண் கூட ஒரே பார்வையில் கண்டுபிடித்து விடுவாளாக்கும். அதிலும் நீ எபவ் ஆவரேஜ் வேற. போதும் உங்கள் கிண்டல். சரி, அவன் எப்போது புறப்படுவானாம்? ஏதேது நீ பேசுகிற தினுசை பார்த்தால் அவனை இப்போதே கழுத்தை பிடித்து தள்ளி விடுவாய் போலிருக்கிறதே. உங்களுக்கு என்னவோ விளையாட்டாக இருக்கிறது. நீ பேசுவதுதான் தமாஷாக இருக்கிறது. அவன் வந்து கால் மணி நேரம் கூட ஆகவில்லை. அதற்குள் எப்போது புறப்படுவாய் என்று கேட்க சொல்கிறாயா? நான் ஒன்றும் உங்களை அப்படி கேட்க சொல்லவில்லை. அவன் ஏதாவது சொன்னானா என்றுதான் கேட்கிறேன். சொல்லவில்லை, போதுமா? அப்படியே அவன் உடனே கிளம்பினாலும் உடனே கிளம்புகிறாயா அப்பனே, ரொம்ப thanks உனக்கு என்று கூட சொல்ல சொல்வாய் போலிருக்கிறதே. பவானி அவனை விழித்து பார்த்தாள். உங்கள் விளையாட்டும் நீங்களும். அவன் உடனே கிளம்புவதாக இருந்தால் கிளம்பி போகட்டும். நீங்கள் ஒன்றும் அவனை இரு இரு என்று உபசாரம் பண்ண வேண்டாம். அப்படியே. அது மட்டும் இல்லை, அவன் இன்று முழுவதும் தங்குவதாக இருந்தால் நீங்கள் இன்று ஆபீஸுக்கு போக வேண்டாம். பவானி, தோ பார், எனக்கு ஆபீஸில் ஏகப்பட்ட வேலை இருக்கிறது. தவிர நான் லீவ் போட்டால் அவன் என்ன நினைத்துக் கொள்வான் என்னை பற்றி? உன்மேல் எனக்கு நம்பிக்கை இல்லை என்று நினைக்க மாட்டானா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீங்கள் இன்று லீவ் போட்டுத்தான் ஆக வேண்டும். போய்தான் ஆக வேண்டும். பவானி அவனை முறைத்து பார்த்தாள். சிவராமன் குறும்பாக சிரித்தபடி, அவனை பார்த்தால் அப்படி ஒன்றும் தரங்கெட்டவனாக தெரியவில்லை. அப்படி ஏதாவது தவறாக நடந்து கொண்டானானால் உனக்கு சமாளிக்க தெரியாதா என்ன? அரிவாள்மனை, வெங்காயம் வெட்டுகிற கத்தி, மாவு இடிக்கிற இரும்பு உலக்கை, பெருங்காயம் பொடிக்கிற குண்டுக்கல் மற்றும் பாத்திரம் பண்டங்கள் எல்லாம் இருக்கவே இருக்கின்றன. ஒரு கை பார் என்ற போது அவளுக்கு எரிச்சல் மண்டி கொண்டு வந்தது. அப்படியானால் லீவ் போட முடியாதா என்று கேட்ட பவானியின் கண்களில் நீர் நிறைந்தது. சிவராமன் கொஞ்சம் பதறிப்போனான். சுத்த அசடாக இருக்கிறாயே, அது என்ன ஆபீஸா இல்லை மாமனார் வீடா? சிவராமன் பழைய சினிமா பாட்டொன்றை சீட்டி அடித்து கொண்டே கூடத்துக்கு போனான். பவானிக்கு அழுகை குமரி கொண்டு வந்தது.
மணி 9 அடித்ததும் சாப்பிட வரலாமா என்று சிவராமன் குரல் கொடுத்தான். வரலாம். சிவராமன் தட்டின் முன்னால் உட்கார்ந்து கொண்டான். பக்கத்தில் போடப்பட்டிருந்த இலையை பார்த்து, அவன் இப்போது சாப்பிடவில்லையாம், பசி இல்லையாம், 10 மணி வாக்கில் சாப்பிடுகிறானாம் என்று அவன் கூறிய போது கண்ணனுக்கு தனியாக பரிமாறுகிற இக்கட்டு வேறு இருப்பதை நினைத்த போது பவானிக்கு சொரேர் என்றது. பரிமாறிக்கொண்டே, சாயந்தரமாவது சீக்கிரம் வந்துவிடுங்கள் என்றாள். தலையசைத்த சிவராமன் மெதுவான குரலில், பவானி, நீ படித்த பெண், அதனால் உனக்கு இங்கிதம் தெரியும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். வீட்டுக்கு வந்திருக்கிற விருந்தாளியிடம் மூஞ்சியை காட்டாமல் கலகலவென்று பேசிக் கொண்டிரு. 3 படி வெண்கல பானை மாதிரி மூஞ்சியை வைத்துக் கொள்ளாதே, அது பண்பாடு இல்லை என்றான். பண்பாடும் இன்னொன்றும் உங்களுக்கு தெரிந்திருக்கிறதே இல்லையோ, அது போதும். சிவராமன் போன பிறகு பவானிக்கு ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணியாக நீள்வது போல தோன்றிற்று. சமையலறையில் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்தாள் போல் அவள் பாத்திரங்களை அவ்வப்போது ஓசைப்படுத்திக் கொண்டிருந்தாள். சிவராமன் புறப்பட்டு போய் சிறிது நேரத்துக்கெல்லாம் மணி 10 அடித்தது. அவள் மெதுவாக கழுத்தை நீட்டி கூடத்து பக்கம் பார்த்தாள். கண்ணன் கூடத்து சுவரில் மாட்டியிருந்த அவர்களது திருமண புகைப்படத்தை பார்த்து கொண்டிருந்தான். அவள் தலையை உள்ளே இழுத்து கொண்டாள். 10 மணிக்கு சாப்பிடுவதாக அவன் சொல்லி இருந்தது நினைவுக்கு வந்ததும் அவள் சமையலறையை விட்டு வெளிப்பட்டாள். அப்போதும் அவன் அவர்களின் புகைப்படத்தை கண் இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். காலடி ஓசை கேட்டு திரும்பிய கண்ணன் அவளை பார்த்து புன்னகை செய்துவிட்டு மறுபடியும் அந்த படத்தில் லயித்தான். பவானிக்கு என்னவோ போல் இருந்தது. சாப்பிட வருகிறீர்களா? ஆ, வருகிறேன் பவானி. கல்யாண போட்டோவில் நீ ரொம்ப அழகாக விழுந்திருக்கிறாய். அவனது பார்வையின் கூர்மை அவள் மனதில் அருவருப்பை கிளர்த்தியது. அவனது புகழ்ச்சியை காதில் வாங்காதவள் போன்று, இலை போடட்டுமா என்றாள் அவள். போடு, வருகிறேன். நீ என்னதான் சொல்லு பவானி, உன் கண்ணழகு வேறு யாருக்கும் வராதுதான் என்றான் கண்ணன். தன் பக்கம் அவன் திரும்பி பார்த்து கொண்டே அவன் சொன்னதை காதில் வாங்காதவள் போல் அவள் விருட்டென்று சமையலறைக்கு விரைந்தாள். பொங்கி எழுந்த சீற்றத்தை வெகு பாடுபட்டு அடக்கிக் கொண்ட அவள் முதலில் அவனுக்கு சோற்றை போட்டுவிட்டு அதன் பிறகு அவன் ஏதாவது உளறி கொட்டினால் சரியான பதிலடி கொடுக்க வேண்டியதுதான் என்று மனதுள் கருவி கொண்டாள். இலை முன் வந்தமர்ந்த கண்ணன், அடடே, கத்திரிக்காய் கறி எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்பதை நன்றாக ஞாபகம் வைத்துக் கொண்டிருக்கிறாயே என்றபடி தலை நிமிர்ந்து அவளை விழுங்கியே விடுவான் போல பார்த்தான். கறியை வதக்கிய பிறகுதான் நீங்கள் வந்தீர்கள். அவருக்கும் ரொம்ப பிடிக்கும் கத்திரிக்காய் கறி என்ற பதில் மிகுந்த முயற்சிக்கு பிறகும் அடக்கிக் கொள்ள முடியாத கடுமையோடு அவளிடமிருந்து வந்தது. ஆனால் அந்த கடுமை அவனை பாதிக்கவில்லையா அல்லது அது அவனுக்கு புரியவில்லையா என்கிற ஐயம் அடுத்து அவன் பேசிய பேச்சால் அவளுள் கிளர்ந்தது. சாம்பார் சாதத்தை பிசைந்தவாறு, பவானி, நீ எப்போதாவது என்னை நினைத்துக் கொள்வதுண்டா என்று கேட்டான் அவன். அவன் குரலில் ததும்பிய ஏக்கம் வேண்டுமென்றே வரவழைத்துக் கொள்ளப்பட்ட ஒன்று என்பது அவளுக்கு புரிந்ததாலோ என்னவோ அதன் குழைவு இரக்கத்துக்கு மாறாக அவள் மனதில் வெறுப்பையே உண்டாக்கியது. என்ன பதில் கூறுவது என்று ஒரு கணம் திகைத்த பவானி அவனது பேச்சும் போக்கும் தனக்கு ரசிக்கவில்லை என்பதை அவனுக்கு உணர்த்திவிட வேண்டியதுதான் என்று முடிவு செய்தாள். ஓ, எப்போதாவது நினைத்து கொள்வதுண்டே. பணத்துக்காக ஒரு பெண்ணை கைவிட்ட ஒரு ஒரு தொடங்கியதை முடிக்காமல் அயோக்கியன் என்று சொல்ல தயங்கியவளாய், என்ன இருந்தாலும் அவன் விருந்தாளி என்கிற கணவனின் அறிவுரைக்கு மதிப்பளிக்க விரும்பியும் அவன் சாப்பிட்டு கொண்டிருந்தான் என்பதாலும் அவள் பாதியில் நிறுத்தி கொண்டாள். உனக்கு என்மேல் ஏற்பட்ட கோபம் தணியவில்லையா பவானி? என் அம்மா மரணப்படுக்கையில் படுத்துக்கொண்டு அவசரப்பட்டாள். அதனாலேதான். போதும் போதும், நீங்கள் ஒன்றும் எனக்கு விளக்கம் கொடுக்க வேண்டாம். காரணம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்னை கைவிட்டதை பற்றி எனக்கு மகிழ்ச்சிதான். இல்லாவிட்டால் இவருக்கு மனைவியாகிற பேறு எனக்கு கிடைத்திருக்குமா? இப்போது எனக்கு என்ன குறை? என் மேல் உயிரையே வைத்திருக்கிற கணவர், அழகான குழந்தை, வேறென்ன வேண்டும் ஒரு பெண்ணுக்கு? உண்மையாகவே நீ மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறாயா? என்னால் நம்பவே முடியவில்லை. உங்களிடம் இருக்கிற குறைகளில் எதுவுமே இல்லாத ஒருவருக்கு வாழ்க்கைப்பட்ட ஒரு பெண் மகிழ்ச்சியாக இருப்பதில் வியப்பதற்கு என்ன இருக்கிறது? பவானி, நீ உன் மனசை மூடி மறைத்து பூசி மெழுகுகிறாய். எனக்கு நன்றாக தெரிகிறது. நீ குத்தலாக பேசுவதிலிருந்து நீ என்னை மறக்கவே இல்லை என்று எனக்கு நன்றாக தெரிகிறது. இவ்வளவு நல்ல கணவர் எனக்கு வாய்க்க வழி செய்த உங்களை என்னால் எப்படி மறக்க முடியும்? நீங்கள் சொல்வது ஒரு வகையில் சரிதான். ரசத்துக்கு சாதம் போடட்டுமா? கொஞ்சம் போடு, போதும். ரொம்ப நாளாகவே உன்னை தனியாக சந்தித்து பேசி உன்னிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று எனக்கு ஆசை. அந்த ஆசை நிறைவேற இத்தனை நாள் ஆயிற்று.
தனியாக சந்தித்து என்ற சொற்களை சொன்னபோது அவன் முகத்தில் தென்பட்ட கோணல்கள் அவள் கவனத்துக்கு தப்பவில்லை. அவள் பாடுபட்டு தன் எரிச்சலை விழுங்கியவாறு, மன்னிப்பதாவது இன்னொன்றாவது, யாராருக்கு எங்கெங்கே முடி போட்டிருக்கிறதோ அங்கங்கே தானே நடக்கும். தவிர என் கணவரை பற்றி நானே பெருமையெடுத்து கொள்ளக்கூடாதுதான். இருந்தாலும் சொல்கிறேன், அவரை அடைய ஒரு பெண் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். கண்ணன் சிறிது நேரம் ஒன்றும் பேசாமல் சாப்பிட்டான். மோரை கையில் வாங்கி உறிஞ்சியபடி அவன் சொன்னான், பவானி, உன்னை பார்த்தால் ஒரு குழந்தை பெற்றவளாகவே தெரியவில்லை. பவானியின் பொறுமை எல்லை மீறிற்று. சீ, வாயை மூடு. ஊரான் பெண்டாட்டியிடம் என்ன பேசலாம் பேசக்கூடாது என்பது கூட தெரியாத நீயும் ஒரு மனுஷனா என்று சீற்றத்துடன் கடுமை தெறிக்க கேட்ட பவானி மோர் கிண்ணத்தை அப்படியே தரையில் வைத்துவிட்டு கூடத்தில் விளையாடி கொண்டிருந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு வாசற் பக்கத்து அறைக்கு விரைந்தாள். அறைக்குள் நுழைந்து கதவை தாளிட்டு கொண்ட பிறகுதான் அவளால் மூச்சுவிட முடிந்தது. ஜன்னலை மட்டும் திறந்து வைத்துக் கொண்டே பவானி குழந்தையை மடியில் வைத்துக் கொண்டு உட்கார்ந்தாள். தன் பேச்சை கேட்காமல் அலுவலகத்துக்கு போய்விட்ட கணவனை திட்டியவாறு அவள் தனது படபடப்பை அடக்கிக் கொள்ள படாத பாடுபட்டாள். தான் மட்டும் வாசல் அறைக்குள் புகுந்து கதவை சாத்திக் கொண்டிரு விட்டால் கண்ணனின் அசட்டுத்தனமும் பண்பின்மையும் எத்தகைய சூறையாடல் முயற்சியில் அவனை உட்படுத்தி இருக்குமோ என்பதை நினைத்து பார்த்தபோது அவளுக்கு உடம்பெல்லாம் பதறியது. அவனால் அது முடியாது என்கிற நம்பிக்கை அவளுக்கு இருந்தாலும் அதை எதிர்த்து போராட வேண்டிய கட்டாயத்தில் இருந்து தான் காப்பாற்றப்பட்டு விட்டதை எண்ணி அவள் நிம்மதியுற்றாள். சில வினாடிக்கெல்லாம் மேல் துண்டில் கையை துடைத்து கொண்டே வாசற்பக்கம் வந்த கண்ணன் தாளிட்டிருந்த கதவை தட்டினான். கதவை திறப்பதற்கில்லை அம்மாஞ்சி, நீங்கள் அப்படியே போகலாம். பிரத்தியான் பெண்டாட்டி ஒரு சகோதரி என்கிற நினைப்பில்லாமல் பேசுகிற நீங்களெல்லாம் மனுஷ பிறவிகளே இல்லை. பவானி, உன் கணவனை சந்தித்து நமது பழைய உறவை பற்றி நான் சொன்னால் உன் வாழ்க்கையே பாழாகிவிடும். அதை மறக்காதே. அந்த அச்சம் உனக்கு இருந்தால் இப்போது நீ கதவை திறப்பாய். தூ, என் கண் முன்னே நிற்காதே. அவர் கால் தூசுக்கு கூட இணையாக மாட்டாய் நீ. அவரிடம் நமது உறவை பற்றி சொல்லிவிட்டுத்தான் நான் அவரை கல்யாணமே செய்து கொண்டேன். பவானியை கல்யாணம் பண்ணி கொண்டால் சொத்தில் ஒரு தம்பிடி கூட கிடையாது என்று உன் தாயார் சொன்னபோது உனக்கு பணம் பெரிதாய் தெரிந்ததே. அவளை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று உன்னைத்தான் திருப்பி கேட்பார். வாங்கி கட்டி கொண்டு போய் சேர்.
கண்ணன் சற்றே அதிர்ச்சி அடைந்தாற் போல தெரிந்தது. ஆனால் மறுகணமே அவன் வாய்விட்டு சிரித்தான். பவானி, நான் முட்டாளாக இருக்கலாம், ஆனால் நீ நினைக்கிற அளவுக்கு இல்லை. தன் பழைய காதலை பற்றி எந்த பெண்ணும், அதிலும் உன்னை போன்ற புத்திசாலி பெண் கணவனிடம் சொல்லவே மாட்டாள். அதை கேட்ட பிறகு மானமுள்ள எந்த ஆண் பிள்ளையும் அவளை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டான். மானமே இல்லாத நீ மானமுள்ள ஆண் பிள்ளையை பற்றி பேசுவதைக் கண்டு எனக்கு சிரிப்புதான் வருகிறது. ஆல்ரைட், நான் இப்போதே போய் உன் கணவனை கண்டு பேசுகிறேன். பேசு போ, என்ன வேண்டுமானாலும் பேசு. பவானி, இந்த இதெல்லாம் எதுக்கு? மேலே பேச அவன் முயலும் முன், உடனே வெளியே போ, துளியாவது உனக்கு மான வெட்கம் இருந்தால் இடத்தை காலி பண்ணு என்று கூவினாள் பவானி. ஜன்னல் கதவையும் அரைந்து சாத்திக் கொண்டாள். சற்று பொறுத்து அவன் தன் பையுடன் வெளியேறியதை அவள் சாவி துவாரத்தின் வழியே பார்த்தாள். எப்படிப்பட்ட அவக்கேட்டிலிருந்து தப்பினோம் என்பதை எண்ணி பார்த்தபோது அவளுக்கு மூச்சே நின்றுவிடும் போல் இருந்தது. பட படவென்று வந்தது. தனது பழைய காதலை பற்றி கணவனிடம் சொல்லிவிட்டதாக தான் பொய் சொன்னதை நம்பாமல் கண்ணன் வேலை மெனக்கிட்டு அவரிடம் போய் பேசினால் என்னவாகும் என்பதை எண்ணி பார்த்தபோது அவளுக்கு மூச்சே நின்றுவிட்டு தொடர்ந்தது. 7 நாடிகளும் ஒடுங்கிவிட்டாற்போல் அவள் ஒடிந்து போனாள். ஒவ்வொரு வினாடியையும் ஒவ்வொரு மணியாக ஓட்டியவாறு அவள் சிவராமனின் வருகையை கலக்கத்துடன் எதிர்பார்த்து காத்திருந்தாள். நடந்தது எல்லாம் கணவனிடம் சொன்ன பவானி தனது பழைய விவகாரத்தை பற்றி மட்டும் அவனிடம் கூறவில்லை. அதை அவனிடம் சொல்லிவிடப் போவதாக அவன் சொல்லி சென்றதையும் அவனிடம் தெரிவிக்கவில்லை. அவனும் நீயும் ஒருவரை ஒருவர் விரும்பியிருந்தீர்கள் என்றான். பவானி கலங்கி போய் அவனை பார்த்தாள். நானா நம்புவேன்? அட சர்தான் போயா, அதையெல்லாம் சொல்லிவிட்டுத்தான் அவள் என்னை மணந்து கொண்டாள் என்று ஒரு போடு போட்டேன். அப்படி எதுவும் இருக்காது எனக்கு தோன்றினாலும் அப்படி ஒரு போடு போட்டால் அவன் அடங்கி போவான் என்பதால் மட்டுமல்லாமல் உன்மேல் நான் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்கிறவன் என்பதையும் அவனுக்கு உணர்த்தியதாக இருக்கும் என்பதாலும் தான் அப்படி ஒரு பொய்யை சொன்னேன். மேலே அவன் சொல்லிக் கொண்டு போனது எதுவும் பவானிக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சியில் அவள் காதில் விழவே இல்லை. 1974ஆம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.